இந்த கடகராசிக்காரங்க நட்புக்கு ரொம்பவே முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல ஒரு நண்பனுக்காக தன் உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு தூய்மையான மனசுங்க இவங்களுக்கு. தாயை போல ஒரு அன்பான உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. அடுத்தவங்க எல்லாம் இது நம்மால முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட ரொம்ப அழகா திட்டம் தீட்டி விடாமுயற்சி பண்ணி அந்த காரியத்துல மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடியவங்க தான் நீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே நீங்க ரொம்ப துருதுருன்னு இருப்பீங்க. அதே நேரத்துல கொஞ்சம் கோபக்காரங்களாகவும் இருப்பீங்க. ஆனா அந்த பிடிவாதமான கோபத்துக்கு பின்னாடி ஒரு நியாயம் இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிற ஒரு பொதுநல குணத்தோட தான் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கடகராசி அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா நல்லா இருக்கீங்களா? எங்க அம்மா நீங்க வேற எங்கள பார்த்து இப்படி ஒரு கேள்விய கேக்குறீங்களே. எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் பார்த்தா நாங்க ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா உங்களுக்கு தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி மனசுக்குள்ளேயே அழுதுகிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்க வேற எங்கம்மா காமெடி பண்றீங்க அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு தெளிவா புரியுதுங்க. கடகராசிக்காரர்களே, கொஞ்சம் நிதானமா நான் சொல்றத கேளுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மெல்ல மெல்ல மறைய போகுதுங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுது. இது வரைக்கும் திருமணம் ஆகாம தள்ளி போயிட்டு இருந்ததவங்களுக்கு கூடிய சீக்கிரம் கல்யாண மாலை தேடி வரப்போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாம ஏங்கி தவிச்சவங்களுக்கு மழலை செல்வம் கிடைக்கப் போகுது. அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்து ரீதியாக நீங்க சந்திச்ச அந்த பெரிய இழுபறிகள், பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் இப்போ ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கப் போகுதுங்க. உங்களுக்கு நியாயமா வரவேண்டிய அந்த பூர்வீக சொத்து இனி உங்க கைக்கே வந்து சேரப்போகுது. இது நாள் வரைக்கும் உன்னால எங்களுக்கு என்ன பயன் அப்படின்னு உங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி உங்ககிட்ட பேச வரா போறாங்க பாருங்க. கடகராசிக்காரர்களே, இப்போ கிரகநிலைகளை பார்த்தோம்னா உங்களுக்கு ராகு பகவான் ஒரு பிரம்மாண்டத்தையும் சுக்கிர பகவான் பண வரவையும் திடீர் ராஜயோகத்தையும் தரக்கூடிய விதமா அமைஞ்சிருக்காரு. குறிப்பா சொல்லணும்னா பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் நடக்க போற சுக்கிரன் மற்றும் ராகுவின் பெயர்ச்சி கடகராசிக்காரர்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த போகுதுங்க. இந்த இரண்டு கிரகங்களும் உங்க ஜாதகத்துல நல்ல நிலையில இருந்தா உங்க வாழ்க்கை தரம் வேற லெவலுக்கு உயரும். சுக்கிர திசை மற்றும் சுக்கிர புத்தி இப்போ உங்களுக்கு நடக்குதுன்னா மிகப்பெரிய யோகம் உண்டாகும். ராகுவ கண்டு நீங்க பயப்படவே தேவையில்லைங்க.
ஏன்னா நீங்க வாழ்க்கையில பெரிய அளவுல சாதிக்கிறதுக்கு இந்த ராகு பகவான் தான் உங்களுக்கு துணையா நிக்க போறார். கடகராசிக்காரங்க எப்போதுமே அன்பானவங்க, பாசமானவங்க, இரக்க குணம் கொண்டவங்க. இவங்க ஒரு லட்சியத்தை முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. மற்றவர்களுக்கு துக்கத்துல உதவி செய்யணும் அப்படிங்கிற அந்த உயர்ந்த மனப்பான்மை கொண்டவர்களா இவங்க இருக்காங்க. தன் குடும்பத்துக்காக உயிரையும் கொடுக்கும் ராசி இவங்க. சில நேரங்கள்ல கோபத்தை வெளிக்காட்டினாலும் ரொம்ப சீக்கிரமே உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
கடகராசிக்காரங்க.
வரக்கூடிய இந்த சுக்கிரன் மற்றும் ராகுவின் ருத்ரதாண்டவத்தால ஒரு ராஜயோகத்தை அனுபவிக்க போறாங்க. ஜூன் மற்றும் ஜூலை மாதத்துக்கு இடையில கடகராசிக்காரங்க உத்தியோகத்துல சில தடுமாற்றங்கள், வேலை மற்றும் கடன் பிரச்சனைகள், நகைகளை அடகு வைக்க வேண்டிய சூழல் இதெல்லாம் சந்திச்சிருக்கலாம். அதோட தாய் மாமன் மற்றும் தந்தையின் உடல்நிலையில சில பிரச்சனைகள், பொருளாதார வருமானத்துல சிரமம், நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுடன் சில மனஸ்தாபங்கள், பகை பிரச்சனைகள் எல்லாம் வந்திருக்கலாம். கல்வியில கூட ஒரு மந்த நிலை போன்ற பல பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருக்கலாம். கால்வலி, கால்வலி, பல்வலி, சளி தொந்தரவு, சுவாச பிரச்சனைகள், வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் அப்படின்னு சில உடல் உபாதைகளும் உங்களை வாட்டி இருக்கலாம். ஆனா இனி கவலைப்படாதீங்க. இந்த எல்லா பிரச்சனைகளும் சூரியனை கண்ட பனி போல காணல் நீரா கரைய போகுது. உங்களுடைய உடல்நிலை இனி ரொம்பவே ஆரோக்கியமா இருக்க போகுது. மனசு தைரியமா இருக்கும். மனக்கவலைகள் முழுமையா நீங்க போகுது. சனி பகவான் வக்கிர நிவர்த்தி அடையறதுனால கடகராசிக்காரர்களுக்கு இது ஒரு பொற்காலம் தொடங்கிடுச்சுன்னு தான் அர்த்தம். இனி கெட்டது நடக்காதுங்க. திடீர் வருமானம் கிடைக்கும். தேவையில்லாத வம்பு வழக்குகள் இனி இருக்காது. சூரிய பகவான் தன் சொந்த வீட்டை பாக்கறதுனால உங்க பொருளாதார நிலை ரொம்பவே மேம்படும். அரசாங்க வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல செய்தி வர வாய்ப்பிருக்கு. ராகுவும் சுக்கிரனும் நட்பு கிரகம் அப்படிங்கறதுனால இந்த கிரகங்களின் சேர்க்கை உங்களுக்கு பெரும் யோகத்தை தரும். வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். குடியுரிமை மற்றும் விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமா முடியும். புதுசா சொத்து வாங்கும் யோகம் இப்போ பிரகாசமா இருக்கு. பிப்ரவரி மாசத்துல ஏதேனும் ஒரு நல்ல நாள்ல பூமி பூஜை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. திடீர் திருமணங்கள் நடக்க வாய்ப்பிருக்கு. நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே திருமணமும் குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். சகோதர உறவுகள் மற்றும் தாய்மாமன் உறவுகள்ல இருந்த கசப்புகள் நீங்கி உறவு மேம்படும். உடல் ஆரோக்கியம் சீராவே இருக்கும். ஆனா ஒண்ணு மட்டும் கவனிச்சுக்கோங்க, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து மட்டும் இப்போதைக்கு போட வேண்டாம். அதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது.
லாட்டரி சீட் எடுக்கணும்னு தோணுதா? தைரியமா இருங்க, உங்களுக்கு யோகம் இருக்கு. அரசியல்ல இருக்கிறவனவங்களுக்கு திடீர் மாற்றமும் பதவியும் வரலாம். அரசாங்க தேர்வுகளுக்கு நீங்க தைரியமா தயாராகி எழுதலாம். ஆசிரியர் பணி, கலைத்துறை, கணக்குத்துறை, வங்கித்துறை, மருத்துவம், இரும்பு மற்றும் நெருப்பு சம்பந்தமான வேலை செய்யறவங்க, அப்புறம் நகைக்கடை வச்சிருக்கிறவங்க, பட்டி தொழில் செய்யறவங்க, வெளிநாட்டில டிரைவரா வேலை செய்யறவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் ஒரு அற்புதமான யோகமான மாதமா அமையப் போகுது. பெண்கள் இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய வெற்றிய பெற போறீங்க. இது நாள் வரைக்கும் உங்களை மதிக்காம உங்களை வேண்டாம்னு சொல்லிட்டு போன அந்த சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. எனக்கு 30 வயசாயிருச்சு, தலைமுடியெல்லாம் நரைச்சு போச்சு, இன்னும் கல்யாணம் ஆகலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிற கடகராசிக்காரர்களே, இனி கவலைப்படாதீங்க. நிச்சயமாக இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க திருமணத்தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு கோலாகலமா திருமணம் நடக்கப் போகுது. திருமணமாகி 4-5 வருஷம் ஆச்சுங்க. பண்ணாத பரிகாரம் கிடையாது, போகாத கோவில் கிடையாது. ஆனா எங்களுக்கு இன்னும் அந்த மழலை செல்வம் மட்டும் கிடைக்கலையே அப்படின்னு கண்ணீர் சிந்துற கடகராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த காலகட்டத்தில குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகுது. உங்க ஆசைகள், கனவுகள்ல இருந்த தடைகள் எல்லாம் நீங்க போகுது. படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு அவங்க படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றாற் போல ஒரு கௌரவமான வேலை கிடைக்கப் போகுதுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து அந்த சொத்து உங்க கைக்கு வரும். உங்கள உதறி தள்ளுனவங்க உங்கள தேடி வருவாங்க. உங்க வாழ்க்கை இனி ஒரு அருமையான வாழ்க்கையா மாறப்போகுது. நீங்க இது நாள் வரைக்கும் பணத்துக்காக 4-5 பேர்கிட்ட கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையும் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்களே 4-5 பேருக்கு பண உதவி செய்யக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு மிக்க வாழ்க்கைய வாழ போறீங்க. குடும்பத்துல அமைதியும் சந்தோஷமும் நிரந்தரமா நிலவ போகுது. உங்க கையில செல்வாக்கும் பணப்புழக்கமும் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. நிம்மதியான உறக்கம் இல்லாம ஒவ்வொரு நாளும் மன உளைச்சல்ல கண்ணீர் சிந்தி இருப்பீங்க இல்லையா? இனி அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். நீங்க நிம்மதியா சந்தோஷமா தூங்க போறீங்க. உங்க வாழ்க்கை ரொம்ப ஆரோக்கியமா இருக்க போகுது. அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு தனித்தனியா பார்க்கலாம். புனர்பூச நட்சத்திரம். கடகம் ராசியில இருக்கக்கூடிய முதலாவது நட்சத்திரம் புனர்பூசம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா, பொதுவாவே புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்க, பொய் சொல்ல தெரியாதவங்க, ரொம்ப திறமையானவங்க மற்றும் ஒழுக்கமானவங்க.
இவங்க எதற்கும் பயப்படாம வாழ்க்கையில முன்னேறுவாங்க. ஆசிரியர் பணி, வங்கி ஊழியர்கள், கமிஷன் வியாபாரம் செய்யறவங்க, வெளிநாட்டுல வேலை செய்யறவங்க ஆகியோருக்கு இந்த மாதம் ஒரு பொற்காலமா இருக்க போகுது. திருமண வாழ்க்கை சிறப்பா அமையும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீர்ந்து சொத்து கைக்கு வரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பூச நட்சத்திரம். அடுத்ததாக பூச நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா, பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்பவே கடின உழைப்பாளிகள், திறமைசாலிங்க. நீங்க எதற்கும் பயப்பட தேவையில்ல. இனி தொட்டதெல்லாம் பொன்னாகும். வீடு, இடம், வாகனம் வாங்கும் யோகம் இப்போ கூடி வருது. வெளிநாடு செல்லும் வாய்ப்பு, படிப்புல நல்ல மாற்றம், தொழில்ல மிகப்பெரிய முன்னேற்றம்னு எல்லாமே உங்களுக்கு சிறப்பா அமையப் போகுது. பிரிஞ்சு போன உறவுகள் உங்களை தேடி வருவாங்க. கையில பணப்புழக்கம் அதிகமா இருக்கும். ஆயில்ய நட்சத்திரம். அடுத்ததா ஆயில்ய நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஆண்டா அமையப் போகுதுங்க. மனசுல இருந்த குழப்பங்கள், தடுமாற்றங்கள் எல்லாம் நீங்கி ஒரு நிம்மதி கிடைக்கும். வீடு, வாகனம் வாங்குற யோகம் உங்களுக்கும் இருக்கு. ஐடி துறை, வங்கித்துறை, ஆசிரியர்கள், கமிஷன் வியாபாரம் செய்யறவங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே யோகமான மாதமா அமைஞ்சிருக்கு. மொத்தத்துல கடகராசிய பொறுத்தவரை எல்லா தடைகளையும் நீங்க உடைச்சி எறிஞ்சு மிகப்பெரிய வெற்றி காண போறீங்க. உங்க வாழ்க்கையே ஒரு அருமையான வாழ்க்கையா மாறப்போகுது. இனி உங்க வாழ்க்கையில கண்ணீருக்கோ துன்பத்துக்கோ துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகப்பெருமான மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். அதே போல இன்னொரு சிறப்பான பரிகாரம் என்னன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண் பார்வையற்ற குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு வாங்க. அதுக்காக நீங்க லட்சக்கணக்குல செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லங்க. ஒரு பேனாவோ பென்சிலோ இல்ல ஒரு வேளை உணவோ உங்களால முடிஞ்சத செய்யுங்க. இந்த உதவியை செய்யறது மூலமா உங்க கர்ம வினைகள் குறைஞ்சு உங்க வாழ்க்கை ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.